இன்றைக்கி பேஞ்ச மழை சென்னையில் பேஞ்சிருந்தது அப்படின்னா அது டாக் ஆஃப் the தமிழ்நாடாக இருந்திருக்கும். ஏன்னா அங்கே மழை பெய்யுது அப்படின்னா தண்ணி வந்து தேங்கிக்கும். அப்படி ரொம்ப தாழ்வான பகுதியில் இருக்க தண்ணியை வந்து எடுக்கிறதே ஒரு மிகப்பெரிய ப்ராசஸாக இருக்கும். அதை வந்து நியூஸ் சேனல்ஸ் பயங்கரமாக கவர் பண்ணுவாங்க. அதை கவர் பண்ணோன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் பார்ப்பாங்க சென்னையில் இப்படி நடக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை வந்து ஒரு முக்கியமான இடம். அதனால் எல்லாருமே அந்த நியூஸை பார்ப்பாங்க. ஆனால் சென்னையை விடுங்க, சென்னையில் லேசாக வானம் மேகமூட்டத்தோடு இருந்தாலே நியூஸில் வந்து போட்டுருவாங்க. ஆனால் இன்றைக்கி பல கடலோர மாவட்டங்களில் ஹெவியான மழை பெஞ்சிருந்துருக்கு. ஒரு மதியான வாக்கில் வந்து நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏதாவது இங்கே எங்கள் மாவட்டத்திலே பயங்கரமான மழை பெஞ்சுது, ஏதாவது எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போன்னு பார்த்தா மழையை பற்றி அதிக நியூஸே வரல. இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கு, மழை பெய்யலாம் பெய்யலாம்னு சொல்கிறாங்களே தவிர காலையிலேருந்து மழை பெஞ்சதை அதிக நியூஸில் போடல. சாயங்கால நியூஸில் தான் இது மாதிரி மழை பெஞ்சது அப்படிங்கிறதே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் சென்னையில் நடந்திருந்தது அப்படின்னா காலையிலேருந்தே வந்து அதை பேசியிருந்துருப்பாங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். இப்போ தமிழ்நாட்டில் மழை வந்து எப்படி இருக்குது, என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்து இருக்கிறதுனால கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் வந்து மழை ஹெவியாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் இந்த மேலடுக்கு சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகுமா. அப்படி அது உருவாகும் போது இன்னும் மழையை வந்து கூடுதலாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மேற்கு வடமேற்கு நோக்கி நகருமா. அப்படி நகரும்போது அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருவானுச்சு அப்படின்னா இன்னும் மழையை வந்து கூடுதலாக சில மாவட்டங்களுக்கு வந்து கொடுக்குங்க. இது வந்து இன்னும் அஞ்சு நாளைக்குள்ளே நடக்க போகிறது. நவம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதியெல்லாம் சில மாவட்டங்களுக்கு மழை ஹெவியாக பெய்யும் அப்படிங்கிற மாதிரி வானிலை அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து நியூஸ் சேனலில் வந்து பார்த்துருப்போம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிம்பாங்க, தாழ்வு மண்டலம்பாங்க, புயலும்பாங்க, அதிதீவிர புயலும்பாங்க. இதெல்லாம் என்னடா அப்படின்னு நம்ம வந்து பெருசாலாம் யோசிக்க மாட்டோம். ஏதோ காற்றழுத்த தாழ்வு தாழ்வு பகுதி போல், ஏதோ காற்றழுத்த தாழ்வு மண்டலமா அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து போயிடுவோம். ஆனால் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா என்ன தெரியுமாங்க? இப்போ வந்து மணிக்கு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஒரு காற்று வீசுது அப்படின்னு வைங்களேன், அந்த கடலோர இடத்துல, அந்த மேலடுக்கு சுழற்சி உருவான இடத்துல, அது காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே அந்த இடத்துல முப்பதுலேருந்து நாற்பத்தொம்போது கிலோமீட்டருக்குள்ளே வந்து அந்த காற்று வீசுது அப்படின்னாங்கன்னா அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாங்க. இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு அப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு. அது வந்து நாற்பத்தொம்போதுலேருந்து அறுபத்தோரு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு காற்று அங்கே வீசுது அப்படின்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது எல்லாத்தையுமே நம்ம நியூஸில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது என்ன அப்படின்லாம் நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம். அடுத்த புயல் எப்படா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபத்தோரு கிலோமீட்டர்லேருந்து எண்பத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த காற்று வந்து அங்கே வீசுது அப்படின்னா அது புயல். அதுக்கப்புறம் அது கரையை கடக்கும். இப்போ அந்த எண்பத்தெட்டு கிலோமீட்டர்லேருந்து நூற்றி ஏழு கிலோமீட்டர், நூற்றி பதினேழு நூற்றி ஏழுங்க அந்த அளவுக்கு வந்து காற்று வீசுனுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு அதிதீவிர புயல்.
அந்த புயல். ஆனால் அதையும் தாண்டி நூற்றி பதினேழு கிலோமீட்டர் தாண்டி வீசுது அப்படின்னா அது வந்து சூப்பர் புயல் எப்படின்னாலும் வந்து சொல்லிக்கலாங்க. இதுதான் வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் அப்படின்லாம் சொல்கிறது. ஆனால் நம்ம பெருசாக வந்து இதை கண்டுக்க மாட்டோம் இது வந்து. ஆனால் இதை ஒரு ஓரமாக வைப்போம். இப்போ தமிழ்நாட்டில் பாம்பனில் வந்து ஒரு மேக வெடிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. மேக வெடிப்புன்னா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலைல பதினொன்றரைக்கு வந்து மழை பெய்யுதுங்க. அதுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே ரெண்டரைக்குள்ளே பாம்பனில் பத்தொம்போது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கான். மூணு மணி நேரத்தில் பத்தொம்போது சென்டிமீட்டர். எப்படா அந்தளவுக்கு மழை பெஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் மேக வெடிப்பு. இப்போ மேக வெடிப்புனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு மணி நேரத்துக்குள்ளே பத்து சென்டிமீட்டரை தாண்டி மழை பெஞ்சாலே, எப்படி ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் தாண்டி மழை பெஞ்சாலே அது வந்து மேக வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நார்மலாக நம்ம ஊர்களெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊர்லலாம் பெருசாக நடந்துடாது. இந்த உயரமான மலைப்பகுதிகள் இருக்குல்ல, அந்த பகுதிகளெல்லாம் வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஆனால் நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இது நடக்க வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வந்து கம்மி தான். ஆனால் இப்போ பாம்பனில் வந்து நடந்திருக்கு. மூணு மணி நேரத்தில் பத்தொம்பது சென்டிமீட்டர்னால் அதை யோசிக்க கூட முடியல. அதே அளவு மழை சென்னையில் பெஞ்சிருந்ததுன்னா அதை இன்னமும் வந்து யோசிக்க முடியலைங்க. ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் வந்து காலைல எட்டரைலேருந்து என்னமோங்க, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்குள்ளே என்னமோ இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மழை, அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிருந்தது. அங்கே மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்லையும் பயங்கரமான மழை பெஞ்சிருந்துருக்கு. எங்கள் ஊரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்று நைட்டு ஒரு மணிக்கு கரண்ட்டு போகுதுங்க. அந்த ஒரு மணிக்கு கரண்ட்டு போனது வந்துட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டைம் போய்கிட்டே இருக்குதுங்க. காலைல எழுந்திரிச்சு பார்த்தாலும் கரண்ட்டு வரவே இல்லை. மணிக்கணக்காக போய் கரெக்டாக பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு நைட்டு ஒரு மணிக்கு போனது காலைல ஒரு மணிக்கு தான் வந்து அந்த கரண்ட்டு வருது. காலைல ஏழு மணியை போலவோ என்னமோ தான் எங்கள் ஊர்லலாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிது. அப்படி பெய்யறதை விட்டுருவோம் விட்டுருவோம் அப்படின்னு பார்த்தா அது பாட்டுக்கு பேஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நேற்றைய கூட வந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருந்தாங்க போல். ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்கூல்லாம் லீவு கிடையாது. சில பிள்ளைங்கள்லாம் வந்து நனைஞ்சிக்கிட்டு வந்து போய்கிட்டு இருந்தது. இப்படி என்னடா இன்றைக்கி ஸ்கூல் இல்லை அப்படின்னு பார்த்தா, ஏன்னா நைட்லாம் மழை பெய்யல, காலைல தானே பெஞ்சுது, அதனால லீவு இல்லை. ஆனால் அப்போ பிடிச்ச மழை விட்டவே இல்லைங்க, பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த கேணியெல்லாம் இருக்கும்ல, கேணி பார்த்துருந்துருப்பீங்களே, அதில் வந்து ஒரு அரை தான் தாண்டி வந்து முக்காதுக்கு நெருக்கமாக வந்து தண்ணி கடந்தது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு நாளாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பேஞ்ச மழை ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்தது. அப்படி பேஞ்சதுனால அந்த கேணியில் வந்து கிட்டத்தட்ட கேணி வந்து ஃபுல்லாகிட்டுங்க. கேணியெல்லாம் வந்து ஃபுல்லாகிட்டு நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது கேணி ஃபுல்லாகிட்டு, எங்கே கேணியே போய் பார்த்தா அவ்வளோ வந்து ஃபுல்லாக இருந்தது. சரி, அதுதானான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நானே கண் கூட பார்த்தேங்க, பயிரெல்லாம் வந்து அவ்வளோ வந்து தண்ணிக்கு மேலே இருந்தது. ரெண்டு நாள் மழையெல்லாம் பெஞ்சது, இருந்தாலும் பயிர் தண்ணிக்கு மேலே தான் இருந்தது. ஆனால் சில மணி நேரங்களில் பேஞ்ச மழை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா தண்ணியில் தான் வந்து பயிரே இருக்குது, பயிருக்கு மேலே வந்து இப்படி தண்ணி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு.
எட்டியிருந்து பார்த்தா ஒரே வெள்ளைக்காடாக தான் இருக்குது. இன்னும் வந்து மழை வந்து கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் நெருக்கமாக வந்து பெஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. எப்படியே காலைல ஏழு மணிக்கு எங்கள் ஊரில் ஆரம்பிக்குது, நாலு மணி வரைக்கும் நெருக்கமாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இடையில எங்கேயாவது நிறுத்துனுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில இடங்கள்ல லேசாக தூரம், அப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சிடும். எங்கேயும் வந்து மழை நிற்கவே இல்லை. அப்படியே நை நைன்னு பேஞ்சிக்கிட்டு இருந்தது, அப்புறம் பயங்கரமாக பெஞ்சது. இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. இது நான் பார்த்த விஷயம் சொல்கிறது. இதை தாண்டி பல கிராமங்களில் வந்து பயங்கரமான மழை பெஞ்சிருக்கலாம். நான் இருக்கிறது வந்து டெல்டா மாவட்டம். இங்கே பல இடங்களில் விவசாயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பல இடங்கள்லாம் இல்லை, டெல்டா மாவட்டம்னாலே விவசாய நிலம்தான். அந்த அளவுக்கு இங்கே விவசாயம் வந்து நடக்கும். ஆனால் ஒரு விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா தெளிக்கும் போது கரெக்டாக மழை பெய்யணும். சில இடங்களில் வந்து மழை பெய்யக்கூடாது, பயிர் வந்து முழுந்தி அழிவிட அழிவிடக்கூடாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த பயிரை மேலே வந்து கடைசியாக வந்து சாகுபடி பண்ணுவாங்க. ஆனால் மழை வந்து சில நேரங்களில் நேரங்கட்ட நேரத்தில் பெஞ்சு பயிரையும் காலி பண்ணும். இது மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். திருவாரூர், நாகை இந்த ரெண்டு மாவட்டங்கள்லேயுமே வந்து ஹெவியான மழை வந்து இன்றைக்கி வந்து பெஞ்சிருந்துருக்கு. ஒரு நியூஸை பார்க்குறேன், இங்கே டெல்டா மாவட்டங்கள் எந்த ம பெஞ்ச மழை ராமநாதபுரத்தில் அதெல்லாம் வந்து நியூஸ் எல்லாம் போடல. கும்பகோணத்தில் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை ரோட்டில் வந்து பயங்கரமான மழை பெஞ்சுதான், அதனால் வாகன ஓட்டிகள் அவதி அப்படின்னு போட்டிருந்தாங்க. எங்கடா இங்கே காலையிலேருந்து மழை பெய்யுது, இந்த நியூஸ் வந்து எதுலேயுமே வரல அப்படின்னு நியூஸ் சேனலை மாற்றி மாற்றி பார்த்தா எதுலேயுமே போடல. ஒரு மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. அப்போ தான் நான் டிவியை போட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் இந்த மழை இவ்வளோ மழை பெஞ்சுது அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. சரி இன்னும் வந்து ரெண்டு மணி நேரம் டிவியை ஓடட்டும் அப்படின்னு பார்த்தாலும் அந்த மழையை பற்றி சொல்லவே இல்லை. என்னடா அது நம்ம ஊரில் மட்டும்தான் மழை பெய்யுதா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்தா இல்லை, எல்லா இடங்கள்லையும் வந்து நிறையா இடங்கள்ல மழை பெய்ஞ்சிருந்துருக்கு. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு நாலஞ்சு மணியை போல் தான் வந்து இது மாதிரி நியூஸ் சேனலில் பார்க்க முடிஞ்சுது. இங்கே இத்தனை ஏக்கர் வந்து பயிரில் மூழ்கி இருக்குது, இங்கே இவ்வளோ மழை பெஞ்சிருக்கான் அப்படின்னு வந்து சாயங்காலம் தான் வந்து சொல்கிறாங்க. இதுவே இந்த மழை சென்னையில் காலையில் பெஞ்சிருந்தா, காலையிலேருந்து இவ்வளோ நேரம் பெஞ்சிருந்தா, இன்றைக்கி பேசப்படுற ஒரு பொருள் தமிழ்நாட்டில் எதாக இருந்திருக்கும்னா அது சென்னையில் பெய்கிற மழையாக தான் இருந்திருக்கும். இது இங்கே உள்ள மழையெல்லாம் வந்து வடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாலும், இங்கே டெல்டா மாவட்டம் இங்கெல்லாம் பெய்கிறதெல்லாம் வந்து வடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாலும் அதை பற்றி நான் அதிகமாக நியூஸில் வந்து பார்க்கல. இன்றைக்கி பல விஷயங்கள் வந்து நடந்துருந்துருக்கு. நேற்று நைட்டு வந்து இவங்க ஏஆர் ரஹ்மான் டிவோர்ஸு அது சொன்னது அப்படின்னு பல விஷயங்கள் இன்றைக்கி எதை பற்றினாலும் வந்து பேசியிருந்துருக்கலாம். பட் இந்த மழை பெஞ்சதே சரி இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு வந்து தோணுச்சுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.